பாரபட்சம் பாராட்டுவது எனது கடமையாகிவிட்டது. என்னை அபயம் தேடி வருவோரின் துயர் துடைப்பேன் எனும் வாக்கினை தரும் வழக்கம் என்றோ துவங்கிவிட்டது.
அனைவரையும் சமமாய் காண வேண்டியதும் காப்பவன் கடமை.
சமமாகவே அனைவரையும் இன்று வரை காண்கின்றேன். தர்மவானுக்கு தகுந்த பலனையும் அதர்மிக்கு உகந்த தண்டனையும் வழங்கி கடமையை செவ்வனே ஆற்றுகிறேன்.
ஆனால் மானுட அவதாரம் தரிக்கும் நேரத்தில் மனிதரது நியதிகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். அவதாரம் எடுத்த வேளையிலெல்லாம் எனக்கு நீ அல்லவா இதை போதித்தாய்? அக்காரணத்தினால் தான் பிரம்மஸ்வரூபத்தில் நான் விஷ்ணுவின் சேஷநாகமாக உள்ளேன். அதை அடிப்படையாக கொண்டே நம்முடைய இந்த மானுட அவதாரத்தில் நீ என்னை தமையனாய் ஏற்றாய். வாசுதேவா, மனித சுபாவமான பாரபட்ச உணர்வை ஏன் வெளிப்படுத்துகிறாய்?
நதி தனது பாதையை பாறைகளுக்கு இடையில் ஏற்படுத்துகிறது அண்ணா. நதி அப்பணியாற்றுகையில் பாறைகளை உடைக்கும் நிலையும் உருவாகலாம். இது காலத்தின் கட்டாயம். ஒருவேளை பாண்டவர் தோல்வியுற நேர்ந்தால் எனது அவதார லட்சியம் நிறைவேறாது போகலாம்.
உன் விளக்கம்.